Hi friends, welcome back to Nidhi Payanam. Friends, இன்றைக்கான வீடியோ என்னன்னா, நம்ம கிளைண்ட்டு ஒரு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் பார்த்தாங்க. அது என்ன பேட்டர்ன்னா, நம்ம கிளைண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு சேலரிடு எம்ப்ளாயி. அவருடைய ஆனுவல் இன்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சேலரி மட்டுமே டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் அப்படின்றது வாங்கியிருக்காரு. ஸோ அவருடைய ரிட்டர்ன் ப்ரிப்பேர் பண்ணும்போது அதில் என்ன டிஃப்ரெண்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா, இதில் என்னுடைய ஃபஸ்ட்டு டவுட் என்னென்னா, வருஷத்துக்கு ஒரு இருபத்தி நாலு லட்ச ரூபா சேலரி வாங்குகிற ஒருத்தர் அது எப்படி வேறு எதுலேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் போவார் அப்படின்றது ஒரு டவுட்டு. ஏன்னா ஒரு சேலரி வருதுன்னா அட்லீஸ்ட் அவருடைய சேலரி அக்கௌண்ட்லேயாச்சும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அப்படின்றது பேலன்ஸ் இருந்திருக்கலாம். அதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி ஒரு எஸ்பி இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வந்திருக்கும். அதுவுமே வரல, நூறுரூவா தான் இருக்குது. ஸோ வேறு எதுலையாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரா, ஷேர் மார்க்கெட்டு, மியூச்சுவல் ஃபண்டு, இல்லை வேறு ஏதாச்சும் லேண்ட் என்னாச்சும் வாங்கியிருக்காரா அப்படின்னு பார்க்கும்போது அதெல்லாம் எதுவுமே இல்லை. அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் லாஸ்ட் இயரே நான் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா எஃப்டிக்கு இன்ட்ரெஸ்ட் வாங்கியிருந்தேன், அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு சேர்த்து நீங்கள் என்னை டேக்ஸ் கட்ட வச்சுட்டீங்க, அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா இந்த வருஷம் என்னோடய பேரில் இருந்த எஃப்டி எல்லாத்தையும் அவர் அவருடைய ஒய்ஃபினுடைய பேரில் மாற்றிடுறாரு. ஒய்ஃபுக்கும் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. அங்கே அவங்களுக்கு ஒரு நாலரை அஞ்சு லட்ச ரூபா இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது அந்த வருஷம் வந்திருக்கு, ஆனால் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. ஸோ இந்த முறை கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தப்பு. எதனால் தப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல என்ன ஆகும்னா உங்களுக்கு கிளப்பிங் ஆஃப் இன்கம் அப்படின்ற ப்ரொவிஷன் வருது. ஸோ அந்த கிளப்பிங் ஆஃப் ப்ரொவிஷன்னா என்ன, அதனால் பின்னாடி அவர் என்னென்ன பின்விளைவுகள்லாம் சந்திப்பார் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ இதே மிஸ்டேக்கை நீங்களும் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறந்துடாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் இந்த வீடியோ இன்னொரு பத்து பேர்த்துக்கு அல்காரிதம் சஜஷன் பண்ணும். இந்த மாதிரி இன்னும் மிஸ்டேக் பண்ணியிருக்கிறவங்க எல்லாருமே சரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக அதை பற்றி பேசலாம். ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன். என்ன இன்ட்ரோடக்ஷன்னா, if F D or investment is in your spouse or minor child name whose income. ஒரு எஃப்டி அல்லது வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுடைய ஸ்பௌஸ் நேம்லேயோ இல்லைன்னா மைனர் சைல்டு நேம்லேயோ இருந்தால் அது யாருடைய இன்கம் அப்படின்றது பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து gift to spouse or minor child அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா என்னென்ன பின்விளைவுகள் வரும் அப்படின்றது. அடுத்தது எக்ஸப்ஷன், யார் யாருக்கு அப்ளிகபிள் ஆகாது அப்படின்றது. இப்போ இந்த இடத்துல what is clubbing of income அப்படின்றது இருக்குது. கிளப்பிங் ஆஃப் இன்கம்னா என்னங்க? If an individual transfer an asset without adequate consideration. ஒரு இண்டிவிஜுவல் அவருடைய அசட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு வித்தவுட் அடிக்குவேட் கன்சிடரேஷன் அப்படின்றது இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாங்க. ஓகே, அப்போ இந்த அடிக்குவேட் கன்சிடரேஷன் அப்படிங்கிறதுக்கு இன் அதர் வேர்ட்ஸ் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, Fair value, reasonable compensation, proper exchange, equitable return, sufficient payment. இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடிக்குவேட் கன்சிடரேஷன் அப்படிங்கிறதுக்கு அதர் வேர்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அடிக்குவேட் கன் ஏதோ ஒரு கன்சிடரேஷன் இருக்கணும். நீங்கள் ஒரு அசட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கன்சிடரேஷன். இப்போ நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, அதுக்கு பதிலாக உங்கள் ஒய்ஃபு உங்களுக்கு அவங்கக்கிட்ட இருக்க ஜுவல்ஸை கொடுக்கலாம், அது வந்து ஒரு கன்சிடரேஷன், அடிக்குவேட் கன்சிடரேஷன். இல்லையா நீங்கள் அவங்களுக்கு பணம் கொடுக்குறீங்க, கொடுக்குற இடத்துல நீங்கள் ஒரு லோன் அக்ரிமெண்ட் அப்படின்றது போட்டுக்கிறீங்க. என்ன லோன் அக்ரிமெண்ட் போட்டுக்கிறீங்க? நான் இன்னாருக்கு பணம் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க. அவங்களுடைய ஆதார் நம்பரும் பேன் நம்பரும் போட்டு நான் இத்தனை மாதத்தில் இவங்களுக்கு கொடுக்குற பணத்தை திருப்பி வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு கன்சிடரேஷன். நீங்கள் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வாங்கலாம், வாங்காமலும் போகலாம், அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஸோ ஏதோ ஒரு அடிக்குவேட் கன்சிடரேஷன் இல்லாமல் கொடுக்குற பொருளுக்கு கண்டிப்பாக கிளப்பிங் அப்படின்றது வரும். அடுத்து என்னன்னா, அதாவது income from such asset is not taxed in recipient hand. இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கொடுத்த கிஃப்ட்டு இன்கம்மை ஜென்ரேட் பண்ணுது அப்படின்னா அந்த ஜென்ரேட் பண்ணுற இன்கம் ரெசிபியன்ட்டினுடைய இன்கம் கிடையாது. ஸோ இந்த இடத்துல ஒய்ஃப் ரெசிபியன்ட்டு, ஸோ ஒய்ஃபுக்கான இன்கம் கிடையாது, யார் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய இன்கம் அப்படின்னு இந்த கிளப்பிங் சொல்லுது. அதுதான் லாஸ்ட் பாயிண்டில் சொல்கிறாங்க, கிளப்டு வித் டிரான்ஸ்ஃபரர் இன்கம். அடுத்து why clubbing of income is done. எதனால் கிளப்பிங் அவங்களோட இன்கம்மை கிளப்பிங் பண்ணுறாங்க அப்படின்னா, the income tax department introduced this provision to ensure people don't reduce the taxable income by transferring to family members in lower tax bracket. ஓகேங்களா, புரியுதுங்களா? அதாவது சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு ஹஸ்பண்ட் இருக்கார், அவர் ஒரு ஏழரை லட்ச ரூபா சேல்ரி வாங்கியிருக்காரு. ஸோ அதுபடி அவர் இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் படி ஏழரை லட்ச ரூபாய்க்கு ஒரு இருபத்தாயிரம் டு ஒரு இருபத்தேழாயிரம் ரூபா டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதில் அஞ்சு லட்ச ரூபா சேலரியாகவும் ரெண்டரை லட்ச ரூபா இன்ட்ரெஸ்ட் இன்கமாகவும் வருது. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ ஏழரை லட்சம் வருது இல்லையா, இவர் சேலரி அஞ்சு லட்சம் தானே. ஸோ இவர் என்ன கிளவராக பிளான் பண்ணுறாருன்னா, நம்ம பேரில் இருக்கக்கூடிய எஃப்டியை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய மனைவியின் பேரில் மாற்றிட்டோம்னா அதுக்கு வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டு அதுக்கு வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டுக்கு அவங்க ஒய்ஃபு தான் பொறுப்பாவாங்க, அவங்களும் லிமிட்குள்ளே இருக்கிறாங்கன்னா டேக்ஸ் கட்ட தேவையில்ல அப்படின்ட்டு அந்த எஃப்டியை ஒய்ஃபுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாரு. இப்போ என்ன ஆகுன்னா, அவருடைய சேலரி இன்கம் அப்படின்றது அஞ்சு லட்சமாக இருக்கும். ஸோ அவருக்கு டேக்ஸ் வராது. ஒய்ஃபுக்கு ரெண்டரை லட்சம் தான் அப்படிங்கும்போது அவங்களும் டேக்ஸ் கட்ட மாட்டாங்க, பிலோ லிமிட்டில் இருக்கிறதுனால. இப்போ இந்த இடத்துல என்ன ஆகும்னா, அவருடைய டேக்ஸ் லைபிலிட்டி அப்படின்றது குறையுது. ஸோ அதுக்காக கொண்டு வந்தது அந்த கிளப்பிங் ஆஃப் இன்கம். அவர் அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாலும் இப்போ என்ன பண்ணணும்னா, ஒய்ஃபுக்கு வந்த அந்த ரெண்டரை லட்சத்தை அகைன் இவரோட இன்கமில் சேர்த்தும் போது பழையபடி இவருக்கு ஏழரை லட்சத்துக்கு வரதுனால டேக்ஸ் வந்துடும். அதுக்காக கொண்டு வந்தது தான் இந்த கிளப்பிங் ஆஃப் இன்கம். ஓகே, இந்த இடத்துல பாருங்கள், இன்கம் டேக்ஸ் ப்ரொவிஷன் இந்த கிளப்பிங்க்கு எத்தனை ப்ரொவிஷன் இருக்குது அப்படின்றது பாருங்கள். செக்ஷன் சிக்ஸ்டி அப்படிங்கிறது ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, சிக்ஸ்டி ஒன் அப்படின்றது ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, சிக்ஸ்டி ஃபோர் அப்படிங்கிறதுக்கு இது இது ஒரு செக்ஷன் இருக்குது. சிக்ஸ்டி ஃபோர்லேயே பாருங்கள், ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபோர் ப்ரொவிஷன் சிக்ஸ்டி ஃபோருக்கு கீழே வருது. இத்தனை ப்ரொவிஷன் இதுக்கு இருக்குது அப்படின்னு இன்றைக்கி தான் உங்களுக்கு தெரியுது, இதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியாது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க, லைக் பண்ணுங்கள். எத்தனை பேர் தெரியாமல் இருந்திருக்கு அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த இடத்துல செக்ஷன் சிக்ஸ்டியில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, transfer of income without transfer of asset. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா, ஹஸ்பண்ட் பேரில் ஒரு எஃப்டி இருக்குது. அந்த எஃப்டியை என்ன பண்ணுறாருன்னா, அந்த எஃப்டி விட்டுட்டு அந்த எஃப்டியில் வர இன்ட்ரெஸ்ட்டை அவருடைய ஒய்ஃபுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. அப்படி அவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினாலும் அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஹஸ்பண்டினுடைய இன்கமில் தான் சேரும் செக்ஷன் சிக்ஸ்டி படி. அடுத்து செக்ஷன் சிக்ஸ்டி ஒன் என்ன சொல்லுதுன்னா, ரிவோக்கபுள் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் அசட். இப்போ நீங்கள் உங்கள் மனைவிக்கு ஒரு வீடு எழுதி வைக்கிறீங்க. எழுதி வைக்கும்போது நீங்கள் டேர்ம்ஸில் என்னன்ற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னா, இந்த இந்த அக்ரிமெண்ட்டை நான் எப்போ வேணால் ரத்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்த்துட்டிங்கன்னா அந்த இடத்துல அந்த இடத்துல கிளப்பிங் ஆஃப் இன்கம் அப்படின்றது செக்ஷன் சிக்ஸ்டி ஒன் படி வந்துட்டு ஹஸ்பண்டுக்கு தான் அகைன் டேக்ஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது செக்ஷன் சிக்ஸ்டி ஃபோர் ஒனில் subsection two, subsection four, subsection seven இது எல்லாமே எதை ரெஃபர் பண்ணுதுன்னா ஸ்பௌஸுக்கு கொடுக்கக்கூடிய இன்கம் கிளப்பிங் பண்ணுறதை பற்றி சொல்லுது. செக்ஷன் சிக்ஸ்டி ஃபோர் ஒனில் சிக்ஸும் எயிட்டும் எதைய சொல்கிறாங்கன்னா, clubbing of income in case of son's wife, அதாவது மருமகளுக்குங்க, மருமகளுக்கு கொடுக்கறத பற்றி சொல்கிறது இந்த சிக்ஸும் எயிட்டும். அடுத்து சிக்ஸ்டி ஃபோரில் ஒன் ஏ என்ன சொல்லுதுன்னா, Clubbing income of minor child less than eighteen இயர்ஸ்க்கு இருக்கிறவங்க அண்டு எக்ஸம்ஷன் ஆயிரத்தி ஐநூறுரூவா அலௌடு பேரண்ட். பதினெட்டு வயசு கீழே இருக்க பையனுக்கு இன்கம் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸம்ட்டு, ரிமைனிங் இருக்கிறது அப்படிங்கிறது டேக்ஸ் ஆகும். அடுத்து செக்ஷன் சிக்ஸ்டி ஃபோர் டூவில் என்ன சொல்கிறாங்கன்னா, கிளப்பிங் ஆஃப் இன்கம் ஹெச்யூஎஃப்க்கு ஹெச்யூஎஃப்க்கும் பார்த்தீங்கன்னா இது அப்ளிகபிள் ஆகும். Next relationship where clubbing applies. அதாவது எல்லாத்துக்குமே கிளப்பிங் ஆஃப் இன்கம் அப்படின்றது அப்ளிகபிள் ஆகுமானா ஆகாது. சம் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் யாராக இருக்குன்னா husband to wife, wife to husband, இவங்களுக்கு கம்பல்சரி நீங்கள் மாற்றுனீங்கன்னா அடிக்குவேட் கன்சிடரேஷன் இல்லாமல் மாற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டேக்ஸ் ஆகும். அதே மாதிரி any person to minor child except disabled child, அதாவது மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களே அந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணால் கண்டிப்பாக கிளப்பிங் அப்படின்றது வரும். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு எதில் வரும்னு பார்த்தீங்கன்னா மருமகளுக்கு கொடுத்தாலும் கண்டிப்பாக அந்த இடத்துல கிளப்பிங் ஆஃப் இன்கம் அப்படின்றது வரும். இந்த இடத்துல கேட்கலாம், எக்ஸப்ட் டிசேபிள்டு சைல்டுனா அப்போ மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு எக்ஸம்டானா ஆமாம் எக்ஸம்ட். அதாவது அண்டர் செக்ஷன் எயிட்டி யூக்கு கீழே உங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா அதில் வரக்கூடிய ஜென்ரேட் பண்ணக்கூடிய இன்கம் அந்த சைல்டுனுடைய இன்கமாக கன்சிடர் பண்ணி அவங்களுக்கு தான் டேக்ஸ் ஆகும். அடுத்து அதுக்கு எக்ஸாம்பிளோட நம்ம பார்க்க போகிறோம். fd in wife name, ஓகேங்களா. Mister Arjun gift five lakhs rupees to wife Anitha. Arjun என்ன பண்ணுறாருன்னா அனிதாவுக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறாரு. அவங்க அந்த பணத்தை எஃப்டி ஓப்பன் பண்ணி அதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா வட்டி வந்துடுது. இப்போ இந்த ஐம்பதாயிரம் ரூபா வட்டி யாருக்கு டேக்ஸ்னா அர்ஜுனுக்கு தான் இன்கம்மு, அனிதாவுக்கு கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிள் ஒன்.
அடுத்து எக்ஸாம்பிள் டூவில் இன்வெஸ்ட்மெண்ட் இன் மைனர் சைல்டு. இப்போ மைனர் சைல்டுக்கு கொடுக்குறாங்க. மிஸ்ஸஸ் லீலா அப்படிங்கிறவங்க மூணு லட்ச ரூபாயை பதினாலு வயசு பையனுக்கு கொடுக்குறாங்க. அந்த பாண்டுக்கு Interest ஒரு இருபத்தையாயிரரூவா பர் ஆனம் வருது அப்படின்னா அது அந்த மைனர் சைல்டுக்கு வரக்கூடிய வரும். ஸோ அந்த மைனர் சைல்டுக்கு வரக்கூடிய வருமானன்றது பேரண்ட்ஸினுடைய இன்கம்ல clubbing ஆகும். அதுவே அவர் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கார் அப்படின்னா clubbing அப்படின்ற ப்ரொவிஷன் வராது. அது அந்த பையனோட இன்கமாகவே கன்சிடர் பண்ணிக்குவாங்க. அடுத்து எப்போ clubbing அப்படின்றது, அடுத்து பார்த்தீங்கன்னா clubbing அப்படிங்கிறது எப்போ அப்ளை ஆகாது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒய்ஃபுக்கு gift கொடுத்துட்றீங்க, கிஃப்டாகவே கொடுத்துட்றீங்க. அந்த பணத்தை வச்சு உங்கள் wife என்ன பண்ணுறாங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறாங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க அந்த பிஸ்னஸில் வரக்கூடிய ப்ராஃபிட், ஓகே, நீங்கள் கொடுத்த பணத்துக்கு ஒரு இன்கம்னா ப்ராஃபிட் தான் இன்கம். ஸோ ப்ராஃபிட் வருது. அந்த ப்ராஃபிட்டு எப்போ வருதுன்னா அவங்களுடைய ஓன் ஸ்கில்லு, அவங்களுடைய ஓன் எஃபர்ட்டு அண்டு அவங்களுடைய மேனேஜ்மெண்ட்டுக்கு கீழே ஃபுல்லாக அவங்களுடைய மேனேஜ்மெண்ட்டில் தான் ரன் ஆகுது. அந்த ப்ராஃபிட்டுக்கு clubbing அப்படின்றது வராது. அடுத்து செகண்ட் பாயிண்ட் நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான், if money is given as documented loan. இப்போ ஒய்ஃபுக்கு அமௌண்ட் கொடுக்குறீங்க, அதை கிஃப்டாக கொடுக்காம ஒரு அடிக்குவேட் கன்சிடரேஷனாக நீங்கள் ஒரு லோன் அக்ரிமெண்ட் போட்டுக்கிறீங்க, இத்தனை வருஷத்தில் நான் திரும்பி வாங்கிக்கிறேன் அப்படின்னு அது போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல clubbing அப்படிங்கிறது அப்ளிகபிள் ஆகாது. நீங்கள் ஒரு சைல்டு கொடுக்குறீங்க, அந்த சைல்டு மேஜராக இருக்காங்க அப்படின்னா மேஜர் சைல்டுக்கு கொடுக்கும்போது அப்ளிகபிள் ஆகாது. அடுத்து மாற்றுத்திறனாளி, டிசபிள்டு சைல்டு, மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்குமே clubbing அப்படின்றது அப்ளிகபிள் ஆகாது. இப்போ அடுத்து நீங்கள் என்ன கான்சிக்வன்சஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க, ஒரு வேளை நீங்கள் விட்டுறீங்க, ரிட்டர்னாக ஃபைல் பண்ணிடுறீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு வரக்கூடிய பின் விளைவுகள். Under reporting of income lead to penalty under section two seventy ஏக்கு கீழே up to two hundred percent வரைக்கும் டேக்ஸ் அவாய்ட் பண்ணதுக்காக Penalty வரும். Interest on tax shortfall, அதாவது உங்களுக்கு என்ன டேக்ஸ் ஷார்ட்ஃபால் ஆகுதோ அதுக்கான Interest அப்படிங்கிறது டூ தேர்ட்டி ஃபோர் பிலையும் டூ தேர்ட்டி ஃபோர் சிக்கு கீழேயும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பின்னால் ஸ்க்ரூட்டனி Notice வரலாம், இல்லைன்னா ரீஅசஸ்மெண்ட் பண்ணி நீங்கள் என்ன இவ்வளோ கட்டணும் அப்படின்னு வித் இன்ட்ரெஸ்ட்டோட உங்ககிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கு நோட்டீஸு, லேட் ஃபீ இது எல்லாமே வர மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்துல எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது பாயிண்ட்டு. நம்ம அங்கே முன்ன பார்த்தது எப்போ அப்ளிகபிள் ஆகாதுன்னு பார்த்தோம். இதை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணலாம், லீகலாக எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது. இப்போ gift money to your wife or daughter in law before marriage. இப்போ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒய்ஃபுக்கோ இல்லை கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மருமகளுக்கோ நீங்கள் அமௌண்ட்டு கொடுத்துட்டா அந்த இடத்துல clubbing அப்படின்றது வராதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா லோனாக கொடுங்க, கிஃப்ட்டுக்கு பதிலாக லோனாக கொடுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம முன்ன பார்த்த மாதிரி. அடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் த்ரூ ஜாயிண்ட் அக்கௌண்ட்டுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு டேக்ஸ் லேபில் இருக்கார், ஒய்ஃபுக்கு gift கொடுக்குறாங்கன்னா நீங்கள் ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். நீங்கள் ஓப்பன் பண்ணக்கூடிய ஜாயிண்ட் அக்கௌண்ட்டு யாருக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ, யாருக்காக கொடுக்குறீங்களோ அவங்க ப்ரைமரி ஹோல்டராக இருக்கணும். இப்போ ஒய்ஃபுக்கு தான் டேக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ப்ரைமரி ஹோல்டராக உங்கள் ஒய்ஃப் இருக்கணும். நீங்கள் செகண்டரி ஹோல்டராக இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் கொடுத்த கிஃப்ட்டு இன்கம்மை ஜென்ரேட் பண்ணும்போது உங்கள் ஒய்ஃப்னுடைய இன்கமாக ட்ரீட் பண்ணுவாங்க. இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து investment in the name of non working wife. இப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறீங்கன்னா அதே எஃப்டிவே நம்ம எடுத்துக்குவோம். இப்போ இந்த இடத்துல நம்ம ரெண்டு கான்செப்ட் எடுத்துக்குவோம். ஒரு வீடு கொடுத்துருக்கீங்கன்னு எடுத்துக்குவோம், ஒரு அமௌண்ட்டு கொடுத்து அவங்க அதை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்குவோம். இப்போ நீங்கள் வீடு கொடுத்ததுக்கு இன்கம்மாக ரெண்ட்டு ஜென்ரேட் ஆகுது. அந்த ரெண்ட் எடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பி எஃப்டியில் போட்டுட்டாங்க, ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டு. எஃப்டியில் அந்த ரெண்ட்டு அமௌண்ட்டை திருப்பி எஃப்டியில் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணின எஃப்டிலேருந்து வரக்கூடிய Interest அப்படிங்கிறது எக்ஸம்ஷனு, clubbing ஆகாது. அதுவே அவங்க டைரெக்டாகவே நீங்கள் கொடுத்த ஹஸ்பண்டு கொடுத்த பணத்தை ஒய்ஃபு ஒரு எஃப்டியில் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த எஃப்டியிலேருந்து வரக்கூடிய Interest இருக்கு இல்லையா, அதை திருப்பி அகைன் இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துலையும் clubbing அப்படின்றது வராது. ஆ இந்த இடத்துல என்னென்னா ஸ்பெசிஃபிக் ரிலேஷன்ஷிப்புக்கு மட்டும்தான் நம்ம மேலே பார்த்த மாதிரி clubbing அப்படின்றது வரும். கிளப்பிங் ரூல்ஸ் அப்படின்றத இக்னோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெவி பெனால்ட்டிஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப்பில் போய் மாட்டிக்காதீங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இன்னும் இதில் இன்னும் டெப்த் இருக்குது, நீங்கள் உங்களுடைய நாலேஜுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஒரு கிளப்பிங் அப்படின்ற ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, இதனால் இந்த கான்சிக்வன்சஸ்லாம் உங்களுக்கு வரலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நீங்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு லோக்கலில் இருக்கக்கூடிய ஆடிட்டர்ஸை கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணுங்கள். கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்னாக ஃபைல் பண்ணுங்கள். ஸோ இது தெரியாதவங்களுக்கு அவங்களுடைய பார்வைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த விஷயத்தை நான் இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சம்மந்தமாக வேறு என்ன டவுட் இருக்குது அப்படின்னாலும் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இதே மாதிரி டேக்ஸ் ரிலேட்டடாக டிப்ஸோ இல்லை இந்த மாதிரி ஆக்டை பற்றி தெரிஞ்சுக்கணாவோ நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு நான் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம். Tata, bye bye, see you.